ஜெய் சாய்ராம் அப்பா. அப்பா, நான் கிருஷ்ணவேணி கிருஷ்ணா பேசுகிறேன், ஸ்ரீலங்காவிலேருந்து. நேற்று எனக்கு ஹீலிங் கொடுத்தீங்க தானேப்பா. இன்னைக்கு நேற்றை விட எவ்வளோ நல்லா இருக்கேன்ப்பா. மனசுலேயும் ரொம்ப ஆறுதலாகவும் தெம்பாகவும் இருக்கிறேன்ப்பா. எனக்காக இன்னமும் நீங்கள் சாய் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கப்பா. நானும் சாய் அப்பாட்ட கேட்டுக்கிறேன்ப்பா. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா. உண்மையாகவே நிறைய பேருக்கு நான் உங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன்ப்பா. ஹீல் பண்ணிக்கிறேங்க அப்படி. எனக்கு நேற்று அப்படித்தான் படித்தேன். மேலுக்கு நல்லாவும் இல்லை, மனசுக்கு சரியே இல்லைப்பா. நான் படுத்துட்டு யோசிச்சுட்டு இருந்தேன், பிரபஞ்சம் எனக்கு ஒரு நல்ல நியூஸ் கொடுக்குறதா இருந்தால் இப்போ எங்கேயாவது எனக்கு ஒரு நியூஸ் வரணும் அப்படின்னு சும்மா ஃபோன் எடுக்கிறப்ப உங்கள்கிட்ட அந்த ஹீலிங் இது வந்திருந்தது. டக்குன்னு சரியா அப்பா இது சாயிப்பா வந்திருக்காரு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அப்பா அவரே முன்னுக்கு வந்து நின்று பேசின மாதிரி இருந்துச்சு அப்பா. அவங்கள பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. அது மாதிரியே என்ன தெரியுமாப்பா நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், இந்த மகளோட விஷயம்ப்பா. இந்த பாய் ஃபேமிலியோ அவங்களும் ரொம்ப விசேஷமாக இல்லைப்பா. தெரியும் தானேப்பா, உலக வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கும் நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது தானேப்பா. சில பேர் பிறவியிலே அப்படின்னா இருந்தால் சில பேரை நம்ம மாற்றுறது கஷ்டம், சில பேர் மாறுவாங்க. அதனாலப்பா எனக்கு உங்கள் ஃபேமிலிக்கு அவங்க பெருசாக அந்த பாய் யாரும் ஒத்து வர மாட்டாங்கன்றது என் மனசில் பட்டுருச்சு. என்னென்னாப்பா, சில பேரோட குணங்களை வந்து நாங்கள் மாற்றிக்க கஷ்டம் தானேப்பா. பிறவியில் உள்ளவங்களாம் ரொம்ப கஷ்டம்ப்பா. அதனால் நமக்கு செட் ஆகுற மாதிரி ஒருத்தரை இறைவன் கொடுப்பாரு, பாபா கட்டாயம் கொடுப்பாருப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா. நேற்று உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே நம்பிக்கை வந்துருச்சுப்பா. கட்டாயம் பாபா கொடுப்பாங்க. அப்போ அந்த காலம் வர வரையும் நம்ம கொஞ்சம் காத்திருந்தோம்னா பாபா நல்லது செய்வார் தானேப்பா. அது வரையும் அப்பா இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வரவே கூடாது, எல்லாம் நம்மளை விட்டு ஒதுங்கிடணும்னு பாபாட்ட கேட்டுக்குங்கப்பா. சரிப்பா, நீங்கள் சொன்னால் கட்டாயம் இது நடக்கும்ப்பா. ஜெய் குருதேப்பா. சாய்ராம்ப்பா, சாய்ராம்ப்பா, சாய்ராம்ப்பா.